செய்திகள் வாசிப்பது நித்யா. நத்தம் கோவில்பட்டி கைலாசநாதர் செண்பகவல்லி அம்மன் திருக்கல்யாணம். நத்தம் கோவில்பட்டியில் உள்ள கைலாசநாதர் சமேத செண்பகவல்லி அம்மன் கோவில் திருவிழாவில் இன்று மாலை வேத மந்திரங்கள் முழங்க அதி விமர்சையாக சீர்வரிசைகளுடன் திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். செய்திகள் வாசிப்பது நித்யா. கோவில்பட்டி கைலாசநாதர் கோவில் திருத்தேரோட்டம் தொடங்கியது. நத்தம் கோவில்பட்டி கைலாசநாதர் செண்பகவல்லி அம்மன் கோவில் திருவிழாவில் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுக்க தேர் மாட வீதிகளில் வலம் வந்து கொண்டிருக்கிறது.